உன் பொருளின் அளவு, உன் எண்ணத்தின் அளவு, உன் வேலையின் அளவு, உன் எண்ணத்தின் அளவே உன் கையில் வரக்கூடிய பணத்தின் அளவு. அது பாருங்க, இப்போ நம்ம ட்ரெஸ் பாருங்க, நல்லா புது புது ட்ரெஸ் நம்ம வாங்க அதிகமாக ஏன் விரும்ப மாட்டோங்கன்னா, இப்போதைக்கு இது என்னது நமக்கு போதும். பிரைஸ்லா ஹல்லேலூயா. இதே போல் தான் நம்முடைய வாழ்க்கையிலே வறுமையை இதுவே போதும், இந்த சின்ன வீடே போதும், இந்த இவ்வளோ பணமே போதும், இந்த இதுக்குள்ளேயே நான் ஓட்டிடுவேன் அப்படி என்று நீங்கள் அளவு எடுத்து விட்டால், ஆண்டவர் உங்கள் மேலே அபிஷேகத்தை கொடுத்தாலும், ஆண்டவர் உங்களுக்குள்ளே இருந்தாலும், இந்த பூமியிலே நீங்கள் உங்கள் மனதின் அடிப்படையில் தான் வாழ முடியும். உங்கள் மனதின் உயர்வு தான் உங்கள் உயர்வாக இருக்கும். உங்கள் மனதின் தோல்வி தான் உங்கள் தோல்வியாக மாறிடும். ஆண்டவர் சிலுவையில் வெற்றி பெற்றுட்டாரு.